அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த மூன்று மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் மீண்டும் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு குறிப்பாக ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி தென்னிந்திய பகுதியில் மேலிடும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது இன்றைய நாட்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தமிழகத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார மலைப்பகுதியில் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் குறிப்பாக தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை நாளை மறுதினம் பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் குறிப்பாக திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை மறுதினமும் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.